வணக்கம். BM matrimony தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருமணத்தில் கூரைப்புடவை அணிவது ஏன்? கூரைப்புடவை அணிவதன் முக்கியத்துவம் என்ன? திருமணத்தில் இருக்கும் பல்வேறு சடங்குகளில் ஒன்று மணமகள் கூரைப்புடவையை அணிவது. எத்தனையோ விலை உயர்ந்த சேலைகள் இருக்கும்போது ஏன் கூரைப்புடவையை மட்டும் திருமணத்தில் அணிகின்றனர் என்ற கேள்வி பலருக்கும் எழாமல் இல்லை. அதற்கான பதிலை இந்த பதிவில் காண்போம். நமது திருமண கலாச்சாரத்தில் இன்றும் கடைபிடிக்கப்படும் ஒரு முக்கிய விஷயம், திருமணத்தின் போது மணமகன் வீட்டார் மணமகளுக்கு கூரைப்புடவை அளிப்பது. திருமணங்களில் மாங்கல்யம் கட்டுவதற்கு முன்பு மணமகன் வீட்டார் மணமகளுக்கு முகூர்த்த புடவையான கூரைப்புடவையை அளிக்கின்றனர். அதை மணமகள் உடுத்திக் கொள்வதற்கு தேவையான உதவும் உரிமைகள் அனைத்தும் மணமகனின் சகோதரிக்கு மட்டுமே தர வேண்டும் என சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. இது ஏன் என்றால், மணமகனான தன் சகோதரன் இல்லற சுகங்களை அனுபவித்து மகிழ இந்த மணமகள் ஏற்றவள் தானா என்பதை அறிய அந்த நேரத்தில் உறுதி செய்யவே மணமகனின் சகோதரிக்கு இந்த உரிமையை சாஸ்திரம் வழங்குகிறது. மணமகளுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் இதன் மூலம் தெரிய வரும். இந்த முகூர்த்த புடவையை தான் கூரை புடவை என்று அழைக்கின்றனர். அப்படிப்பட்ட இந்த முகூர்த்த புடவையான கூரை புடவையை திருமணம் முடிந்த பின் திருமண மந்திரத்தின் பொருளும் மகிமையும் அறிந்த ஒருவருக்கு தானமாக அளித்துவிட வேண்டும் என கூறியுள்ளனர். ஆனால் இன்று யாரும் இதை கடைபிடிப்பதில்லை. திருமணத்தில் பட்டுப்புடவை ஏன் தவிர்க்கப்படுகிறது? இன்றைய காலத்தில் மணமகன் வீட்டார் தங்கள் வசதி மற்றும் அந்தஸ்தை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த முகூர்த்த புடவையாக விலை உயர்ந்த பட்டுப்புடவைகளை வாங்குவதால் அதை மற்றவர்களுக்கு தானமாக வழங்க மனம் வருவதில்லை. மேலும் பட்டு துணிகள் அனைத்தும் உயிர் வதையால் உருவாக்கப்படுகிறது. மேலும் பலவிதமான ரசாயன நூல்களால் செய்யப்பட்ட துணிகள் இயற்கைக்கு உகந்தது அல்ல. பருத்தி புடவை ஏன்? இயற்கையாக உருவாகும் பருத்தி நூலில் ஆன புடவையே சாஸ்திர சம்பிரதாயத்திற்கு உகந்தது. இப்படி சுத்தமான பருத்தி நூலால் நெய்யப்பட்ட புடவையை மஞ்சள் நீரில் நனைத்து பின்பு அதை உலர்த்தி மங்களமாக்கி அதை முகூர்த்த புடவையாக, அதாவது கூரை புடவையாக பயன்படுத்தும் வழக்கம் இன்றும் பல கிராமங்களில் பரவலாக பின்பற்றப்படுகிறது. ஏன் புடவையை தானம் செய்ய வேண்டும்?
திருமண நிகழ்ச்சியில் பலரும் மணமகளை அவளது சிறப்பை பார்த்தவாறு அமர்ந்திருப்பார்கள். அதனால் மணமகள் மீது திருஷ்டி படிந்திருக்கும். ஆகையால் அனைவரும் தங்களின் திருமணத்தில் முகூர்த்த புடவையாக பருத்தியால் நெய்யப்பட்ட புடவையையே பயன்படுத்தி அதை திருமணத்திற்கு பின் தானமும் செய்தால் தம்பதிகளின் வாழ்வு மேன்மையடையும் என்பது நம்பிக்கை. இது போன்ற திருமண பொருத்தங்களின் பலன்கள் மற்றும் திருமண சடங்குகளுக்கான காரணங்கள் அறிய BM matrimony YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.